அனைவருக்கும் இனிய வணக்கம். மோசஸ், உளவியல் ஜோதிடர், எல்பி அஸ்ட்ராலஜி வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேருந்து பதினான்காம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகளை பெற போகிறீங்க, இல்லை என்ன மாதிரி நன்மைகளை பெறத்துக்கு நம்ம தயாராகணும், இல்லை நமக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானோட தாக்கத்தால் ஏற்படக்கூடிய விஷயத்தை எப்படி நாம் கடந்து செல்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா குரு பகவானை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நமக்கு வரக்கூடிய நன்மைகளை மேன்மைப்படுத்திக்க முடியும். ஏன்னா குரு என்னும் போது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஆன்மீகம் சிறப்பாக இருக்கணும்னா குருனாவே நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு உருவம், அதாவது உருக்கு ஒரு ஆயுதம் வேணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ணுவாங்க, உருன்னு சொல்லுவோம். அதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம் என்பது வேணும். அதாவது ஒரு உருவத்தை செதுக்குவதற்கு ஒரு ஆயுதம் வேணும். அதுக்கு பேர் தான் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இக்கு ப்ளஸ் ஊ போட்டிங்கன்னா கூ வரும். ஸோ அப்போ ஒரு ஆயுத எழுத்து சேரும் போது தான் அந்த உருவத்தை முழுமையாக்க முடியும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா குருவை வந்து நம்ம ஆன்மீகம் சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா அந்த ஆன்மீகம் அப்படின்னா மட்டும் போதுமா, நம்ம உடம்பை இயக்கணும். இயக்கத்துக்கு வந்து பிராணசக்தி ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அரச மரத்தை வந்து குரு பகவானுடைய அந்த மரங்களில் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஒரு இனிப்பான விஷயங்கள், நம்ம ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அப்படியே ஒரு இனிப்பு, ஒரு மகிழ்ச்சி அப்படின்னும் போது ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி பூரிப்படையுது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் இனிப்பு இனிப்பு சுவையே வந்து குரு பகவானுடைய சுவையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இதுக்கு வந்து என்னென்னாக்கா யானை, யானையை தான் சொல்லுவாங்க குரு பகவானை, யானை குதிரை சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஹைலி பிராணசக்தி. பார்த்தீங்கன்னா யானை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும், எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குருவை வந்து ஹார்ஸ் பவர், உங்களுக்கு குருவோட தன்மைகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா you may get அந்த ஹார்ஸ் பவர் வந்து அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இருக்கிறவங்க எல்லாமே குருவோட தன்மை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா குரு நல்லா இருந்தால் தான் நம்மளோட இயக்கம் நல்லா இருக்கும். உடம்புல உள்ள இயக்கங்கள், அந்த க கால் முட்டி ஜவ்வுலாம் சொல்லுவாங்க, கொழுப்பெல்லாம் சொல்லுவாங்க. அதே குரு கொஞ்சம் அதிகமானாலும் பிரச்சனைகளும் வரும். ஸோ அதனால் இந்த பிரச்சனை எப்படி வருது, இதை எப்படி எதிர்கொள்ளுது, இப்படி இருந்தால் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் உங்களுடைய உங்களுடைய எந்த பாவகத்தில் இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அதோட நன்மைகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் ஆன்மீகம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஆன்மீக நாட்டம் என்பது எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வரும். மூன்றாம் இடம் வந்து கம்யூனிகேஷன். அப்போ என்னன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை பற்றின செய்திகள் வந்து அதிகமாக பரவும், ஆன்மீகத்தும் நிறைய பேசப்படும், எல்லாருக்கிட்டையும் அந்த ஆன்மீக உணர்வு என்பது தூண்டப்படும். அதே போல் என்னன்னாக்கா அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஏழாம் இடத்தை பார்க்குது, மேலும் பாக்கியத்தை பார்க்குது, மேலும் லாபஸ்தானத்தை பார்க்குது காலபுருஷ தத்துவத்திற்கு. ஸோ அப்போ என்னன்னாக்கா உங்களுடைய இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த உறவுகள் என்பது நல்ல ஒரு உறவுகள் என்பது எல்லாருக்கிட்டையும் ஏற்படும். அதாவது என்ன, கணவன் மனைவி உறவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா பாக்கியங்கள், ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா பாக்கியத்தையும் பெற போகிறாங்க. ஸோ இந்த குரு பகவான் என்னன்னாக்கா அனைவருக்கும் அனைத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்க்க போகுது. அதே மாதிரி என்னென்னா லாபம் மன மகிழ்ச்சி என்ற பதினோராம் இட காலபுருஷ தத்துவத்துக்கு பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா எல்லாருக்கிட்டையும் மன மகிழ்ச்சி என்பது பெருகும், அவங்க செய்யக்கூடிய செயல்களில் லாபம் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்க தயாராக இருக்கிறார். அப்போது அவர் தயாராக இருக்கிறாரு. இதை பெறுறதுக்கு நாம் அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கும் போது தான், அதுக்கான ஆற்றலை நமக்குள்ளே வளர்த்துக்கும் போது தான் குரு பகவானுடைய கொடுக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் கடவுளும் கொடுக்க தயாராக இருக்காங்க, நம்மளை வந்து பெறத்துக்கான தகுதி நம்மக்கிட்ட குறைவாக இருக்குது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். பரிகாரங்கள் வழியாக, ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, இல்லாததை சேர்த்து கொள்வது பேர் தான் பரிகாரம். அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கும் போது அந்த குரு பகவானுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருகும், வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குழந்தை பேர் என்பது சிறப்பாக ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா குழந்தை பேருக்கு வந்து நிறைய பேர் இது வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த வீரியஸ்தானம் என்னுடைய மூன்றாம் இடத்துல தான் குரு பகவான் வர்றாரு. அப்போ என்னென்னாக்கா வீரியம் என்பது எல்லாருக்கிட்டையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல் உடல் வாக பொறுத்து அதே சில பேருக்கு வீரிய குறைபாடும் வரக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தைரியம் என்பது குறையும். அப்போ தைரியம் குறையும் போது அந்த இடத்துல ஆன்மீகத்தை நம்ம சேர்க்கும் போது நம்மளுடைய தைரியம் என்பது பேலன்ஸ் ஆகும். அப்போ வாழ்க்கையில் நம்மளால் எல்லா நன்மைகளையும் சிறப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சியில் நம்மளால் பெற முடியும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை வழங்க போகிறாரு அப்படின்ற பிரகாரமாக
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசியாக இருக்குது. அப்போ எட்டாவது ராசின்னும் போது இந்த ராசி பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவங்கள் இந்த ராசிக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா சில இதில் சொன்னால் வராதுன்னு சொல்லுவாங்கள்ல, பட்டாதான் தெரியும் அப்படின்னுவாங்களே. நிறைய ரகசியங்கள் அனுபவங்களை கொடுக்கும் இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு. அதனால் இந்த ராசிக்குள்ளே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மிகுந்த அனுபவசாலி, திறமைசாலின்ற காட்டிலும் அனுபவசாலியாக இருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கையை நிறைய விஷயங்களை கடந்து அந்த அனுபவங்களை மற்றவங்களுக்கு அப்படியே அட்வைஸ் மாதிரி அள்ளி வழங்குவாங்க. ஆனாலும் இவங்க பெரும்பாலும் இவங்களோட நம்பிக்கை என்பது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப மாட்டாங்க. ஒன்ஸ் அவங்க வந்து அந்த அடுத்தவர்களை நம்புவது வந்து விருச்சிக ராசிக்காரருக்கு ஒரு கேள்விக்குறிதான். மிகுந்த உணர்ச்சி வசப்படக்கூடியவனாக இருப்பாங்க. அப்படியே தொட்ட உடனே அப்படியே தேள் கொட்டுற மாதிரி, அப்படியே ஷாக் அடிக்கிற மாதிரி டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு தன்னுடைய முழு ஆற்றலையும் இழந்துருவாங்க. இதுதான் இவங்களோட பிரச்சனை. ஸோ இப்போ விருச்சிக ராசிக்காரர் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொண்டாவே இவங்க வாழ்க்கையில் முன்னேறிடலாம்னு சொல்ல முடியும். இதுதான் பொது பரிகாரமே விருச்சிக ராசிக்கு. எந்த கிரகம் எப்படி இருந்தால் என்ன, விருச்சிக ராசிக்காரர் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொண்டாங்கன்னா, ஏன்னா இவங்களுடைய மொத்த ஆத்ம பலமும் அப்படியே டவுன் ஆகிடும், ட்ரைன் ஆகிடும். அப்படி சும்மா இப்படி இருப்பாங்க. அந்த உணர்ச்சி வசப்பட்டவொன்னே பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து நிமிஷத்தில் அப்படியே ஃபீஸ் பிடிங்கிற மாதிரி ஆகிடுவாங்க. ஸோ அப்போ என்னென்னா அந்த உணர்ச்சி வசப்படுவதில் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து வேறு லெவலில் இருப்பீங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா குரு பகவான் ஏழில் இந்த குரு பகவான் இப்போ அட்டம ஸ்தானத்தில் வர்றார். அப்போ அட்டம ஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால ஐயோ குரு பகவானோட ஆசை நமக்கு இல்லாமல் போயிடுமோ? ஏன்னா அட்டம ஸ்தானம் மறைவு ஸ்தானம் இல்லையா? மறைவு ஸ்தானத்துலேருந்து மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுவாருன்னு சொல்கிறோம். ஸோ ஒரு குரு பகவான் என்ன சொல்கிறாரு, மறைமுகமாக சப்போர்ட் பண்ண போகிறார். இந்த காலகட்டத்தில் எந்த விஷயங்களில் நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி இருந்தாங்கன்னா, திருமணம் ஆகி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அவருடைய வருமானம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். அவர் அவரோட வருமானத்தை உங்கள் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர். நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் கண்டிப்பாக இது நடக்கும். அதே போல் வாழ்க்கை துணையோட வருமானத்தின் வழியாக உங்களுக்கு ஒரு நிலம் வீடு என்பது இந்த காலகட்டத்தில் அமையப் போகிறது. அதே போல் ஒரு ஒரு நீண்ட யாத்திரை, சுற்றுலா செல்வது, இல்லை சுற்றுலா பண்ண ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த அட்டம குருவால் நடக்கப் போகிறது. ஏற்கனவே நடந்திருக்கும், அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லைனாலும் நடக்கப் போகிறது. ஸோ அதனால் என்னென்னாக்கா விருச்சிக ராசிகள் அட்டமத்தில் எட்டில் குரு வந்துட்டாருன்னு சொல்லி யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா அவர் வந்து உங்களுடைய வருமானத்தை மறைமுகமாக பெறுகிறார். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு வந்து போகவே முடியாது. இந்த ஒரு விஷயந்தான் மைனஸ்ன்னு சொல்ல போனோம்னா குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் போக முடியாது. குலதெய்வத்துக்கு நீங்கள் போகலான்னா உடனே ஒரு தடை வரும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வரும்.
ஸோ அப்போ குலதெய்வ வழிபாட்டு நான் மேற்கொள்ளணுங்க, என்னங்க பண்ணுறதுன்னா, நீங்கள் ஒன்றுமே இல்லை, குலதெய்வத்துக்கு போக முன்னாடியே ஒரு ஒரு விளக்கு, நெய் விளக்கு ஏற்றினா ஏற்றிட்டு போனீங்கன்னா அந்த குலதெய்வம் சார்ந்த விஷயத்தை சுமூகமாக வரும். இல்லைன்னா போயிட்டு வரும்போதே பிரச்சனை உண்டு. நீங்கள் வேணால் விருச்சிக ராசி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக ஃபஸ்ட்டு போக முடியாது, போனாலும் அது உங்களுக்கு நன்மையை இந்த காலகட்டத்தில் தர முடியாது. என்னங்க குலதெய்வம் எப்படிங்க தராதெல்லாம் யோசிக்காதீங்க. குலதெய்வத்தால் கொடுக்க முடியாது இந்த காலகட்டத்தில். அது கொடுத்தாலும் உங்களால் பெற முடியாதுன்னு சொல்லலாம். சாரி, குலதெய்வம் கொடுக்க முடியாதுங்க, அது கொடுத்தாலும் உங்களால் பெறக்கூடிய ஆற்றல் கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ என்னன்னாக்கா அந்த போகக்கூடிய இடமே பிரச்சனையாக மாறுமானா மாறும். ஸோ அதே போல் இன்னொரு விஷயம், குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு மருத்துவத்தின் வழியாக தான் குழந்தை பேர் என்பது உண்டு. இந்த வாட்டி எனக்கு யாருக்கும் இந்த நார்மல் டெலிவரி ஆகுமாலாம் கிடையாது. எல்லாருக்கும் விருச்சிக ராசிக்காரங்க தான் நார்மல் டெலிவரி கூட இப்போ சிசேரியனுக்கு தான் தள்ளப்படும். அறுவை சிகிச்சையின் மூலியமாக தான் குழந்தை பேறு என்பது நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா மனம் வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். மன அழுத்தம் வந்து அப்படியே இருக்குது. ஏன்னா இந்த ஆன்மீக விஷயங்கள் இருக்கக்கூடிய, ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்குள்ளேயே பல்வேறு ரூல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த விஷயத்தை செய்ய முடியாமல் இவங்களே பிரச்சனையில் போய் சிக்கிடுவாங்க. அதை தான் இவங்க பிரச்சனை. பிரச்சனைக்கு விருச்சிக ராசிக்காரங்க பிரச்சனைக்கு விருச்சிக ராசிக்காரங்கன்னா அடுத்தவங்களால இவங்க ப்ளேமே பண்ண முடியாது, ப்ளேமே பண்ணக்கூடாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்க. ஏன்னா அடுத்தவர்களால் பிரச்சனை கிடையாது, நீங்கள் உங்களுக்கு வகுத்து கொண்ட சட்டத்திட்டங்கள் தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அப்போ இந்த பிரச்சனையை போனால் உங்களுக்கு நீங்கள் வகுத்த சட்டத்திட்டங்களை நீங்களே உடச்செறியணும், வேறு வழி இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா, டெய்லி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த தேங்காய் உடைப்பாங்க இல்லையா, சமையலுக்கு தேங்காய் உடைச்சா கூட மன அழுத்தம் குறையும். ஆனால் வந்து இந்த கர்ப்பிணி பெண்கள் இதை செய்யக்கூடாது. ஏன்னா பொதுவாக வந்து பெண்கள் வந்து தேங்காய் உடைக்கூடாதுன்னு ஒன்று ஒரு விஷயமே இருக்குது நம்மளுடைய பாரம்பரியத்தில். பெண்கள் வந்து தேங்காய் உடை, ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு நிறைய சூட்சுமம்லாம் இருக்குது. சூட்சுமம்னா ஒன்றும் இல்லை, ஏன்னா அந்த கர்ப்பமாக இருக்கிறவங்க தேங்காய் உடைக்கும் போது கரு களைஞ்சிரும். ஸோ அதுதான் அதோட சூட்சுமம். இங்கே சூட்சுமம்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சூட்சுமம்னு சொல்கிறது ஒரு சில ரகசியங்கள் இருக்குது. அதை வந்து கர்ப்ப கர்ப்பிணிகள் தேங்காய் உடைக்கக்கூடாது என்பது ரூல். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலன்னா இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதே போல் என்னென்னாக்கா ஆண்களாக இருந்தாங்கன்னா தேங்காவை நீங்கள் உடைத்தீங்கவே என்னவே சும்மா உடச்சி சூ சூற தேங்காய்லாம் உடைக்கணும்னு அவசியம் கிடையாது. வெறுமனே கையில் தேங்காய் சமையலுக்கு தேங்காய் உடச்சி கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய மன அழுத்தம் என்பது குறையும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். விருச்சிக ராசிக்கிற ஆண்களாக இருந்தீங்கன்னா சும்மா சமையலுக்கு தேங்காய் உடச்சி கொடுத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை இருக்கக்கூடிய அந்த டிப்ரெஷன் வந்து கண்டிப்பாக குறையும். ஏன்னா இது நிறைய பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், நிறைய இது பேர் சக்ஸஸாக ஆகியிருக்காங்க. ஸோ நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் நம்ம சொல்லியாச்சு, மன அழுத்தம் என்பது ஏற்படும்.
நிறைய இந்த மன அழுத்தம் மறதிகள் வந்து நடக்கும். நீங்கள் பூஜை பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, மறந்துட்டுருப்பீங்க. ஸோ அப்போ என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தத்தால் மறதி ஏற்படும். நல்ல பாருங்க, மறதி என்பது கிடையாது, மன அழுத்தத்தால் மறதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மன அழுத்தத்தை குறைப்பதற்கு என்ன பண்ணணும்னா மனசுக்குள்ளே எதையும் ஹோல்ட் பண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பொருளை கையில் பிடிச்சிட்ருக்கோம், ஒரு பத்து இது தூக்க முடியுமானா சின்ன பொருளை தூக்க முடியாது, தூக்க அதை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தா வெயிட்டாக இருக்கும். ஒரு மணி நேரம் ஹோல்ட் பண்ணி பாருங்கள், கை தூக்க முடியும், அப்படியே இங்கே பிடிக்கும். ஸோ அதே போல் தான் உங்கள் மனசில் ஒரு விஷயத்தை ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி வைக்க வைக்க அது என்னென்னாக்கா மன பாரமாக மாறும். அதுக்கப்புறம் மனபாரம் மன அழுத்தமாக மாறும். ஸோ இவ்வாறு தான் மன அழுத்தம் ஏற்படும். இது பொதுவான விஷயம் தான், இது எல்லாருக்கும் புரிஞ்சிக்கலாம். ஸோ மனசில் எந்த ஒரு விஷயத்தையும் ஹோல்ட் பண்ணி வைக்காமல் சிறு சிறு விஷயங்கள் அந்த காலகட்டத்துக்கு என்ன நடக்குமோ அதை மட்டும் ஹோல்ட் பண்ணி வச்சு எல்லா விஷயத்தையும் தூக்கி உங்கள் கடவுள்கிட்ட கொடுத்துருங்க. நமக்கு கடவுள் எதுக்கு இருக்கார், அதுக்கு தானே இருக்கிறது. ஸோ அப்போ என்னன்னாக்கா கடவுள்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஆகிடுவீங்க. ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இருக்கவங்க எல்லாமே நம்ம கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு வச்சு யாரும் ஒப்படைக்கிறதுலாம் இல்லை, எல்லாம் நம்மளே தூக்கி தான் சுமந்துட்டு இருக்கோம். ஆனால் சொல்லும் போது நான் கடவுள்கிட்ட கொடுத்துட்டேன், கடவுள்கிட்ட கொடுத்துட்டா நீ நம்ம யோசிக்கக்கூடாது இல்லையா? ஒரு பொருளை இன்னொருத்தங்கிட்ட கொடுத்துட்டா நம்ம அதை பற்றி யோசிச்சுன்னு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை பாருங்கள். ஸோ அதனால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கையில் கொடுத்துருங்க. ஏன்னா குல தெய்வத்தை காட்டிலும் இந்த காலகட்டத்தில் இஷ்ட தெய்வம் தான் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்குது. ஸோ அதனால் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட விரும்பிய தெய்வம், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடுகள் இருக்கும். ஸோ அந்த இஷ்ட தெய்வ காலில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. இதுதான் பரிகாரம் உங்களுக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. முடிந்தால் இஷ்ட தெய்வத்திற்கு நடைபாத்திரை நடைப்பா நடையா அந்த பாத யாத்திரை நடைபாதை இல்லை பாத யாத்திரையை போயிட்டு அவங்களுக்கு ஒரு நெய் தீப விளக்கு போடுங்க. புரியுதுங்களா? நெய் தீபம் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா இன்னல்களும் மாறி அப்படியே அதிர்ஷ்டமாக மாறும். ஏன்னா உங்களுக்கு இன்னல்கள் என்பது மனம் பொறுத்து தான் இருக்குது, மனசில் இருக்கக்கூடிய விஷயம் தான். அப்போ மனதை மனம் அது செம்மையானால் மந்திரமே ஜபிக்க வேணாம் சித்தர்கள் சொல்கிறாங்க. ஸோ அப்போ உங்களுடைய நீங்கள் கேர் பண்ணிக்க வேண்டிய இடம் உங்களோட மனம்தான். ஸோ மனசை செம்மையாக வச்சுக்கோங்க, வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க. இது போன்ற மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.